திருப்பரங்குன்றம் மலை கந்தர் மலையா அப்படி இல்லைன்னா சிகந்தர் மலையா அப்படிங்கிற ஒரு பெரும் பேசு பொருளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதுவும் madurai திருப்பரங்குன்றம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாகவும் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு அப்படிங்கிறது இப்போ நடக்கிறது மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 105 வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1920 வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடரப்படுது. இந்த மலை அப்படிங்கிறது கோயில் நிர்வாகத்திற்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது மாதிரி வழக்கு தொடரப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா madurai அதாவது ஃபஸ்ட்டு அடிஷ்னல் சப்கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் அப்படிங்கிறது போகுது. இதில் கிட்டத்தட்ட 300 நேரடி ஆவணங்கள், அதாவது அதை வந்து பார்த்திங்கன்னா மார்க் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 21 நேரடி சாட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் 1923 வந்து பார்த்திங்கன்னா 25/8/1923 அதாவது பிஜி ராமையர் அப்படிங்கிறவரோட தலைமையில், நீதிபதி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வழக்கு அப்படிங்கிறது வருது. இதில் வந்து அவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அதாவது மேலே இருக்கிற அதாவது நம்ம sikkandhar tharka அண்ட் அது போக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசல், கொடிமரம், படி, மண்டபம், படி, நெல்லித்தோப்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி தர்காவுக்கு சொந்தம் அப்படிங்கிறது தீர்ப்பு வருது. ஸோ இந்த தீர்ப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்த அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்த அமைப்பினர் அதாவது கோயிலுக்கான இதில் வந்து கோயில் இது இது பண்ணுவாங்க. ரெண்டு இதுலுமே யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு அப்படிங்கிறது வருது. இதுக்கப்புறம் 1931 வந்து பார்த்திங்கன்னா மறுபடி இந்த ஒரு வழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வழக்குகள் எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அப்படிங்கும்போது லண்டனில் இருக்க ப்ரீவியஸ் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க, கவுன்சிலிங் அந்த இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வழக்கு அப்படிங்கிறது எல்லாமே போகும். அங்கே விசாரித்த தலைமையில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5 பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா பிஜி ராமரையர் கொடுத்த வழக்கு தான் கரெக்டு, அதாவது கொடுத்த தீர்ப்பு தான் சரி அப்படிங்கிறத மறுபடியும் உறுதி செய்கிறாங்க. ஓகே, ஸோ இப்படி இருக்கும்போது இது மறுபடியும் நீண்ட காலமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்து நண்பர்கள் வந்து நாங்கள் போயிட்டு மேலே போயிட்டு மலையின் உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தர்கா இருக்க இடத்து பக்கத்தில் நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கிறது மாதிரினா பெரிய இஷ்யூஸ் இப்படி போய்கிட்டே தான் இருக்குது வருஷம் ஃபுல்லாக. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மலை அப்படிங்கிறது இந்துக்களுக்கும் சொந்தம், இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சொந்தம். அது போக வந்து பார்த்திங்கன்னா சமண, அது போக வந்து பார்த்திங்கன்னா குடைவர கோயில்கள் இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஒரு மத நல்லிணக்கத்துக்கான மலையாக மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஸோ தீர்ப்பு என்னமோ 1920 அப்படிங்கிறது வந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பார்த்திங்கன்னா தர்கா இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்பப்படுது. கோயிலும் அதுக்கு மேலேயே இருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. ஸோ இப்போ ஹச் ராஜா வந்து அந்த ஒரு தர்கா அப்படிங்கிறத நீங்கள் இடமாற்றம் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இவர் எந்த மனநிலைன்னா பாபர் மசூதி அந்த ஒரு இதில் தான் அவர் மறுபடியும் சொல்கிறார். ஸோ பிஜேபி எதுக்கு இதை முன்னெடுத்து இப்படி போராட்டம் நடத்துது? அதுவும் 144 தடை உத்தரவு போட்டதுக்கப்புறம் கோயில் உள்ளே போயிட்டு பிஜேபி கொடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிறது பண்ணுதாங்க. இது ஒரு வீடியோ வெளியாகி பெரும் பேசு பொருளாக இருந்துச்சு. ஓகே, ஸோ இப்போ இது எதுக்கு பிஜேபி கையில் எடுக்கு அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் madurai திருப்பரங்குன்ற தொகுதி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மேலூர் தொகுதியில் பிஜேபி சார்பில் மூத்த தலைவர்கள் அண்ணாமலை அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து அங்கே போட்டியிடுறதுக்கு இருக்குது. ஸோ அவங்க இப்போவே இதை எடுத்தால் தான் அந்த டயத்தில் அவங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இப்போ மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாஜக தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் இருக்கும்போதே வேல் யாத்திரை அப்படிங்கிறது பண்ணியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட பிஜேபி மாதிரி ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. அவங்களோட போராட்டம் எல்லாமே இந்துக்கள் மதம் சார்ந்த கோயில் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே இருக்க வேண்டியதுதான். அந்தந்த கோயில்கள் அந்தந்த மதங்களுக்கான ஒரு வழிபாட்டு இது அப்படிங்கிறது இருக்குது, அதில் தலையிடக்கூடாது தான். பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு தான் மெயின் அரசியலே பண்ணுவாங்க. ஓகே, ஸோ 144 வந்து நான் ஒரு இதுக்கு வரேன். 144 தடை உத்தரவு போட்டிருக்கு. நீங்கள் அமைச்சர் மூர்த்தியோட பேரணிக்கு மட்டும் எப்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் பெரும் பேசு பொருள். 144 போட்டிருக்கு. அப்போ அந்த அரசு தமிழ் திமுக அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட அவங்களுக்கும் பிஜேபிக்கு தான் இதில் அரசியல் வாக்கு அப்படிங்கிறது இருக்குது. சிறுபான்மையினரோட வாக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திமுக நோக்கி போகும். இந்த அமைப்பினரோட இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபியை நோக்கி போகும் அப்படிங்கிற மனநிலையில் அவங்க அரசியல் பண்ணுதாங்க. பட் இதில் பாதிக்கப்படுது என்னமோ பொதுமக்களாகிய மக்கள் மட்டும்தான். ஸோ அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, காலங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடை, அதாவது ஆடு அறுத்து சேவல் அறுத்து வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுவாங்க. நாங்களும் சாப்பிட போவோம், எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் மாமா மச்சனாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 2லேருந்து 3 தலைமுறையாக அந்த ஊர்லேயே வச்சுக்கிட்டு இருக்கவங்களே சொல்லுதாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபி மாதிரி ஒரு கட்சி இந்த மாதிரி ஒரு விஷயத்த தமிழ்நாட்டில் அதுவும் கொண்டு வருது அப்படிங்கும்போது ரொம்ப இதாக இருக்கும். அதுவும் madurai மாதிரி ஒரு இதில் அதிக கோயில்கள் உள்ள இடத்துல அவங்க கொண்டு வந்து அவங்க அரசியல் பண்ணுறாங்க. அது பெரும் பேசுபொருளாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. பட் எல்லாருமே சமம் அப்படிங்கிறத நினைக்கணும். அவங்களுக்கும் ஒரு வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது, நமக்கும் ஒரு வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் இதுலேருந்து எந்த ஒரு இது இருக்காது. அது போக இஸ்லாமிய நண்பர்களும் அவங்களோட இடத்த விட்டு அவங்க ஒரு அடி கூட வெளியில் வரல. ஸோ இந்து அமைப்பினரும் அதே மாதிரி வரல. ஸோ அப்படி இருக்கும்போது வெளியிலேருந்து அரசியல் கட்சி தலைவர்கள், இந்து முன்னணி அமைப்பினர் தான் உள்ளே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முடிவு அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன முடிவு அப்படிங்கிறது. உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க இருக்கும்போது இதில் எதுவுமே இது பண்ண முடியாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தர்மம் காக்கப்படும், நீதி வந்து கண்டிப்பாக அனைத்து மதத்தினருக்கும் தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நம்மளோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.